சென்னை வேப்பேரியில் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் அமைக்கப்பட்ட நீர்மோர் பந்தலை மத்திய சென்னை வேட்பாளர் வினோஜ் பி செல்வம் இன்று திறந்து வைத்தார். மேலும் அப்பகுதி மக்களுக்கு நீர்மோர் மற்றும் பப்பாளி, தர்பூசணி, திராட்சை, மாம்பழம் போன்ற பழங்களை வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், அண்ணாமலையின் அறிவுறுத்தலின் பேரில் மத்திய சென்னை மேற்கு மாவட்டம் எழும்பூர் பகுதியில் தனசேகர், பிரசாத், ஆல்பர்ட், விஜயநாராயணன் ஆகியோரின் ஏற்பாட்டில் கோடைக்கால வெப்பத்தை தணிப்பதற்காக அடுத்த ஒரு மாத காலத்திற்கு மக்களுக்கு நீர்மோர் ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன. அது மட்டுமல்லாமல் மத்திய சென்னை பாராளுமன்ற தொகுதியில் அனைத்து பகுதிகளிலும் இன்று இது போன்ற நிகழ்வுகள் நடைபெற்று வருகிறது. தற்போது நாடு முழுவதிலும் மிக மோசமான ஒரு வெப்பநிலை, மிக அதிகமான வெப்ப அலையானது மக்களை வாட்டி வதைத்துக் கொண்டிருக்கிறது. எல்லா இடங்களிலும் மோசமான வெப்பநிலை நிலவி வருகிறது. ஆனால் இதில் சந்தோஷமான விஷயம் என்னவென்றால் ஜூன் 4ஆம் தேதி தேர்தல் அறிவிப்பு வரும் சமயத்தில் ஒரு நல்ல அலையான மோடி அலை நாடு முழுவதும் வீசும். இந்த நேரத்தில் மூன்றாவது முறையாக பாரதத்தின் பிரதமராக நரேந்திர மோடி இருப்பார் என்று நல்ல செய்தி மக்களுக்கு குளிர்ச்சியான செய்தியாக வரும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. நாட்டின் பல்வேறு பகுதிகளில் தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக கர்நாடகா, தெலுங்கானா, ஆந்திரா போன்ற மாநிலங்களில் மிக விறுவிறுப்பாக வேகமாக மோடிக்கு ஆதரவாக மக்கள் வாக்களிக்க இருப்பதை காண முடிகிறது. பாஜக பெருமளவில் வளர்ச்சியடையவில்லை என்று சொல்லக்கூடிய பகுதிகளில் கூட இன்று மக்கள் பெருமளவில் பாஜகவிற்கு வாக்களிக்க தயாராகி இருக்கிறார்கள். சத்தீஸ்கர், ஒடிசாவை ஒட்டியிருக்கக்கூடிய பெத்தப்பள்ளி போன்ற பகுதிகளில் கூட மக்கள் பெருமளவு ஆதரவு தருகிறார்கள். சரியான மாற்றத்தை ஏற்படுத்தி இந்த இந்தியா கூட்டணி என்பது காணாமல் போகும் அளவிற்கு இந்த தேர்தல் முடிவுகள் இருக்கும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. குற்றச்சாட்டுகள் வைப்பது எதிரிகளுக்கு கைவந்த கலை. ஏனெனில் இந்த நேரத்தில் குற்றச்சாட்டுகள் மட்டும்தான் வைக்க முடியும். ஆக்கப்பூர்வமான மக்களுக்கு பாஜக அரசாங்கத்திற்கு எதிராக எந்தவிதமான ஒரு ஊழல் குற்றச்சாட்டையோ, நிர்வாகத்தில் மோசமான நிலையோ, தீவிரவாதம் நாட்டில் தலை தூக்கி இருப்பதையோ சுட்டிக்காட்டி பேச முடியாது. 10 ஆண்டுகள் காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தபோது தொட்டதற்கெல்லாம் கரப்ஷன், குடும்ப ஆட்சி, தீவிரவாதம், நாடு வீழ்ச்சியை சந்தித்துக் கொண்டிருந்த காலத்தை மீட்டெடுத்து வளர்ச்சியின் பாதையில் நாடு சென்று கொண்டிருக்கிறது. எல்லா இடங்களிலும் வளர்ச்சி, மக்கள் மனதில் ஒரு மகிழ்ச்சி காணப்படுகிறது. மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி ஆட்சி வர வேண்டும் என்ற ஆர்வம் அதிகமாக இருக்கக்கூடிய வேளையில் வேட்பாளர்கள் எல்லாம் எதற்கு தேர்தலில் போட்டியிட்டு டெபாசிட் பணத்தை கூட இழக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு பல இடங்களில் வேட்பாளர்கள் வாபஸ் வாங்கி வருவதை காண முடிகிறது. அமித்ஷாவின் ஆட்சியை பொறுத்தவரை பல ஆண்டுகளாக அப்பகுதி மக்களுக்கு சிறப்பான திட்டங்களை செய்து கொண்டு வருபவர். அவரை எதிர்த்து போட்டியிட்டு டெபாசிட் ஏன் இழக்க வேண்டும் என்று கூட அந்த நபர் வாபஸ் வாங்கி இருக்கலாம்.
எங்கள் மாநில தலைவர் மரியாதைக்குரிய திரு அண்ணாமலை அவர்களின் அறிவுறுத்தலின் பேரிலே மத்திய சென்னை மேற்கு மாவட்டம் எக்மோர் பகுதி பெரியமேடு மரியாதைக்குரிய திரு தனசேகர் மற்றும் எழும்பூர் பிரசாத், திரு ஆல்பர்ட், தம்பி பேர் என்ன? திரு விஜய் நாராயணன் ஆகியவர்களின் ஏற்பாட்டின் பேரிலே இந்த கோடை காலத்தின் வெப்பத்தை தணிப்பதற்காக அடுத்த ஒரு மாத காலத்துக்கு மக்களுக்கு நீர்மோர் வழங்குவதற்காக ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன. அது மட்டும் இல்லாமல் மத்திய சென்னை பாராளுமன்ற தொகுதியிலே அனைத்து பகுதிகளிலுமே இன்றைய தினம் இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நடைபெற்றுக் கொண்டு வருகின்றன. இன்று நாடு முழுவதிலும் மிக மோசமான ஒரு வெப்பநிலை ஏற்பட்டு ஒரு வெப்ப அலையானது மிக அதிகமாக வெப்ப அலையானது மக்களை வாட்டி வதத்தி கொண்டு வருகிறது. எல்லா இடங்களிலுமே ஒரு மோசமான வெப்ப அலை. ஆனால் சந்தோஷமான செய்தி என்னவென்றால் ஜூன் 4ஆம் தேதி தேர்தல் அறிவிப்பு வரும் சமயத்திலே ஒரு நல்ல அலையான மோடி அலை என்பது நாடு முழுவதிலும் மிக அருமையாக வீசி நல்ல செய்தியாக இந்த நேரத்திலே மூன்றாவது முறையாக பாரதத்தின் பிரதமராக நரேந்திர மோடி அவர்கள் இருப்பார்கள் என்கின்ற நல்ல செய்தி மக்களுக்கு ஒரு இன்பமான செய்தியாக இந்த வெப்பநிலையிலிருந்து, இந்த வெப்ப அலையிலிருந்து ஒரு குளிர்ச்சியான செய்தியாக நிச்சயமாக வரும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. மாநிலத்தில் பல்வேறு சாரி நாட்டின் பல்வேறு பகுதிகளிலே தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எல்லா மாநிலங்களிலுமே, குறிப்பாக தென் மாநிலங்களில் கர்நாடகா, தெலுங்கானா, ஆந்திரா போன்ற மாநிலங்களிலே மிக விறுவிறுப்பாக, மிக வேகமாக நரேந்திர மோடிக்கு ஆதரவாக மக்கள் தேர்தலிலே வாக்களிக்க தயாராக இருப்பதை கண்கூட காண முடிகிறது. நான் கூட தெலுங்கானாவில் ஒரு 3-4 நாட்கள் பிரச்சாரத்துக்கு போயிருந்தேன். சத்தீஸ்கர், ஒரிசா ஒட்டி இருக்கக்கூடிய பெத்தப்பள்ளி போன்ற பகுதிகளில் கூட, அதாவது பாஜக பெரிய வளர்ச்சி அடையாத பகுதிகள் சொல்லக்கூடிய இடங்களில் கூட இன்று மக்கள் பெரிய அளவிலே பாஜகவுக்கு வாக்களிக்க, நரேந்திர மோடிக்கு வாக்களிக்க தயாராக இருக்கிறார்கள். நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி இந்த இந்தி கூட்டணி என்பது காணாமல் போகும் அளவுக்கு இந்த தேர்தல் முடிவுகள் இருக்கும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.